பெண்ணாடம் அருகே மக்கள் முதல்வர் நிகழ்ச்சியை அமைச்சர் கணேசன் துவங்கி வைத்தார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி தொகுதியில் கிராமப்புற மக்கள் அனைத்து துறைகளிலும் செயல்படுத்தப்படும் திட்டங்களை பயன்பெறும் விதமாக மக்களுடன் முதல்வர் திட்டத்தை 10 இடங்களில் நடத்துவதாக திட்டமிட்டு அதில் முதல் நிகழ்ச்சியை இறையூரில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கணேசன் தலைமை தாங்கி துவங்கி வைத்தார்.
ஏன் நடக்குது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எந்தெந்த ஊர்ல ஆதி திராவிட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் அதிகமாக இருந்து அவர்களுக்கெல்லாம் திட்டங்கள் முறையாக சென்று சேராமல் இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் பலனடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இது ஒரு ஸ்பெஷலா போட சொல்லியிருக்காரு. அதுவும் இந்த இறையூர் கிராமத்தை யார் தேர்ந்தெடுத்தான்னா, நான் உங்க தொகுதி எம்எல்ஏவா இருக்கலாம், அமைச்சராக இருக்கலாம், ஆனால் இந்த கிராமத்தை தேர்ந்தெடுத்தது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அவங்க தான் தேர்ந்தெடுத்து இந்த ஊர்ல இதை நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதுக்காக நடத்தணும் அப்படின்னா, பொதுவா நீங்க அதிகமா போகக்கூடிய அலுவலகம் தாலுகா ஆபீஸ் தான் போவோம். ஏன் அப்படின்னா, பொதுவா பல வருஷமா பட்டா மாறாம இருக்கும். நம்ம தாத்தா பேர்ல இருக்க நிலம் நம்ம அப்பா பேர்ல வரும், அப்பா பேர்ல இருக்க நிலம் பையன் பேர்ல வரும். ஆனா 10 வருஷம் 15 வருஷம் ஆகி கூட தாலுகா மாறாம பல பேர் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. தாசில்தார் மேல வந்து உட்காருங்க, வாங்க. பக்கத்துல வந்து உட்காரு, உட்காரு. அது மாதிரி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆகவேதான் அது மாதிரி இருக்கணும்னா உடனே இங்க வந்து மனு கொடுத்தீங்கன்னா 30 நாள்ல கொடுக்கணும். ஒருத்தர் 65 வயசு ஆயிடுச்சு, அவர் விவரமே இல்லாம மனு போடாம இருப்பார். எதுக்கு? முதியோர் உதவித்தொகைக்கு. இப்ப மனு கொடுத்தாருன்னா 30 நாள்ல அவருக்கு கொடுத்துருவோம். ஏற்கனவே முதியோர் உதவித்தொகை வாங்கிட்டு இருந்திருப்பாரு, இடையில நின்று போயிருக்கும். அது ஏன் நின்றுச்சுன்னு அவருக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. அது மாதிரி விடுபட்டு இருந்தா அவங்களுக்கு உடனே நம்ம கொடுக்கணும். விதவை இருப்பாங்க, கணவனை இழந்த விதவைகள் இருப்பாங்க. நாம கூட ஏற்கனவே 2000 பேருக்கு விதவைகளுக்கு தையல் மிஷின் கொடுத்துருக்கோம். இப்போ கூட விரைவில் திட்டக்குடியில 250 பேருக்கு கொடுக்க போறோம்.
இது மாதிரி விதவைகளுக்கு பென்ஷன் கொடுக்கணும். இது மாதிரி இருக்கிறவங்கலாம் நீங்க இன்றைக்கு மனு கொடுத்தீங்கன்னா இந்த மனு வந்து அலட்சியப்படுத்தப்பட மாட்டாது. ஏன்னா இது நேரடியாக நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தனி கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மனு வாங்கி 30 நாட்களுக்கு உங்களுக்கு கொடுத்துருவோம். சரி, இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் மட்டும்தானா அப்படின்னா இல்ல, வேளாண்மை துறை இருக்கு. வேளாண்மை துறையில நிறைய உதவி செய்யறாங்க. சொட்டு நீர் பாசனம் கொடுக்குறாங்க, விதை நெல் கொடுக்குறாங்க, மருந்து கொடுக்குறாங்க, தார்பாய் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நம்ம கிடைக்குது அப்படின்னா யார் வாங்கிட்டு இருக்காங்களோ அவங்க தான் தொடர்ந்து வாங்கிட்டு இருப்பாங்க. நமக்கு கிடைக்கிறது இல்லை, எல்லாருக்கும் கிடைக்கணும். முதலமைச்சர் நினைக்கிறாரு, எல்லா சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்கள், ஆதி திராவிட மக்கள், இப்படி மிகவும் பின்தங்கிய மக்கள் எல்லாருக்கும் போய் கிடைக்கணும், வாங்கினவங்களே வாங்கிட்டு இருக்க கூடாது. அப்படிங்கிறதுக்காக தான் நீங்க அது மனு கொடுத்தீங்கன்னா விரைவாக 30 நாட்களுக்குள் உங்களுக்கு முடியும் முடியாத தீர்வு காணப்படும். கூட்டுறவுத்துறைன்னு ஒரு துறை இருக்கு. அந்த ஜேஆர் அம்மா வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, நிலம் இருக்கிறவங்களுக்கு சில பேருக்கு போய் அது எப்படி லோன் வாங்குறதுன்னு தெரியாம கஷ்டப்பட்டு இருக்காங்க. இது மாதிரி சில பேர் தெரிஞ்சோ தெரியாமலோ நீண்ட காலம் போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் உடனடியாக கிடைக்கணும். ஆதி திராவிட நலத்துறை ஒரு துறை இருக்கு, அதுல தாட்கோன்னு ஒண்ணு இருக்கு. சில பேர் மட்டும்தான் கார் லோன் வாங்குறாங்க. நாங்க அந்த சமுதாயத்துல பிறந்துட்டாங்க, எங்களால ஒரு தொழில் செய்ய முடியல, கவலைப்படாதீங்க. அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டம்
அவர்களுக்கு ரூபாய் 28,000 மதிப்பீட்டில் கால்நடை வளர்ப்பிற்கான நிதியுதவி வழங்கப்படுகிறது. திருமதி அம்சவல்லி, திரு ஜெயக்கொடி, திருமதி கௌசல்யா, திருமதி வீணா, திருமதி பொன்னி, திருமதி சந்திரலேகா, திருமதி தங்கமணி, திருமதி உஷா, திருமதி கலைமதி. வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் சார்பில் பயனாளிகளுக்கு விலையில்லா வீட்டுமனை பட்டா. முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 5 லட்சம் வரை மருத்துவ.